அந்த அபிஷேகம் பேதுரு என்ன செய்கிறது? 3 முறை மறுதளிக்கிறான், சபிக்கவும் சத்தியமானும் செய்கிறான். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்ற கர்த்தர் அந்த மனுஷனை அபிஷேகிக்கிறார். அவன் மனம் கசந்து அழுகிறான். கர்த்தர் அந்த மனம் திரும்பதை ஏற்றுக்கொள்கிறார். அவனை அபிஷேகிக்கிறார். அப்புறம் ஆலயத்தில் அவன் மிகப்பெரிய மனுஷனாக, பிரதான அப்போஸ்தலனாக பேதுரு மாறுகிறார். பரிசுத்த ஆவியானவர் அதிகமாக அந்த மனுஷனை பயன்படுத்தவும் செய்கிறார். அது பழைய வாழ்க்கை. ஆனால் இன்று விசுவாசிகள் அநேகர் பேதுருவை போலத்தான் இருக்கிறது வாழ்க்கை. இயேசுனா ஒரு பிடிப்பு, ஒரு பிரியம் இருக்கிறது என்று சொல்லுவோம். ஆனால் இயேசு சொன்ன வார்த்தையை நம்ம கீழ்ப்படிக்கிறது இல்லை, கடைப்பிடிக்கிறது இல்லை. ஆனால் என் ஜெபம் கேட்கப்படணும், என்னோட வார்த்தையை கர்த்தர் கேட்கணும், அவருடைய வார்த்தையை நான் கேட்க மாட்டேன். ஆனால் இதற்காக என் வார்த்தையை கர்த்தர் கேட்க மாட்டார், நான் ஜெபம் பண்ணி கர்த்தர் கேட்பாரா என்ற ஒரு குற்ற மனசாட்சி வந்த உடனே என்ன நடக்கும்னா, ஜெபிக்கிற இடமா தேடி தேடி விசுவாசி ஆன பிறகு சொல்கிறேன். முதல்ல விசுவாசி ஆகிறதுக்கு முன்னாடி ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் சபையில சேர்க்கிறார். இவன் சபையை புறக்கணிச்சுட்டு இவன் கட்சியில் எங்கெங்கெல்லாம் ஜெபம் நடக்குதோ அங்கெல்லாம் போவாங்க. கேட்டால் கர்த்தரை தேடுறேன், கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறேன். அடப்பா, எதுல போய் முடிய போகுது இது? தம் இருதயத்துக்கேற்ற மெய்ப்பனை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். இந்த மெய்ப்பனை பயன்படுத்தணும். விசுவாசிகளுக்கு சொல்லுகிற காரியம் சொல்கிறேன் வசனத்தின்படி. இந்த மெய்ப்பனை கர்த்தரை எழுப்பதற்கான காரணம் என்ன? இது சபை சபையை சுற்றி வர்றதுக்கா? விடுதலைக்காக அங்கிங்க சுற்றி வர்றதுக்கா? சுகத்துக்காக அங்கிங்க சுற்றி வர்றதுக்கா? வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவிக்கல், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். திருவிருந்திலே ஒழுங்காக இருந்தாக்கா பாதி வியாதி போயிடும். என்ன திருவிருந்தில் முக்கியமாய் திருவிருந்தில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறபடி எடுக்கிற பொழுது உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை உண்டாகும். அல்லது வரப்போகிற நோய்களுக்கும் நீங்கள் விடுவித்து காக்கப்படுவீங்க. அதான் வேதம் சொல்லுது, எகிப்தினுடைய என்னுடைய வார்த்தையை நீங்கள் புறக்கணிக்காம என்னுடைய வார்த்தைகள் எல்லாம் பிரமாணங்கள்லாம் கை கொள்ளுகிற பொழுது, கற்பனைகளை கை கொள்ளுகிற பொழுது எகிப்தினுடைய வாதைகள் ஒன்று உனக்குள்ள வர நான் அனுமதிப்பதில்லை. இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் வித்தியாசத்தை தருவேன். எங்க மார்க்க பேதம் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கும். இங்க வாக்குவாதத்தில் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறோம். இன்னைக்கு பிரிவினையில எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறோம். அவங்களை காட்டில மேலே சபை இருக்கிறதுன்றது தான் வெக்கத்தோடு சொல்லுகிறேன். இது சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன், சொல்லுகிறேன். நம்ம எங்கேயோ போய் நினைக்கிறோம் பாவிகளுக்காக, துன்மார்க்கர்கள் என்று வேற யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்தனையும் இங்கு நடக்கிறது, சபையிலே நடக்கிறது. இது நம்ம சபை மட்டும் சொல்லலை, பொதுவாகவே இது நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஜெயிச்சு வராமல், இந்த 3 காரியங்களையும் ஜெயித்து வராமல் இவர்கள் என்ன செய்கிறாங்க? மேலே மேலே ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்க்கிறார் நினைத்து கொண்டு வளர்த்து விடுகிறதும் போதகர்கள் தான். இவர்கள் வளர்கிறதாக நினைத்து மேலேருந்து சரிந்து விடுகிறதும் இந்த ஜனங்க தான். போதகர்கள் சொல்ல, விசுவாசிகள். முதல்ல இந்த 3 குணாதிசயத்தை அழித்து தான் பிறகு தான் அடுத்த கட்டத்துக்கே அது போகிறது. பால் உண்ணுகிற குழந்தையினுடைய ஸ்தானத்திலிருந்து அடுத்தது பலமான ஆகாரத்துக்கு போகிறது. இது ரட்சிக்கப்பட்டோருக்கு இதெல்லாம் இருக்கும் என்று நம்பு.